ஹலோ வீவர்ஸ், வேலூரில் தற்போது மிகப்பெரிய அதிசயமானது நடந்து உள்ளது. இந்த அதிசயத்தை குறித்து தான் தற்போது சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலாக பரவி வருகிறது என்றே சொல்லலாங்க. அதாவது முதியவர் சொன்ன அருள் வாக்கின் மூலமாக தற்போது ஐயப்பன் சிலையானது கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த தகவல்கள் தான் சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலாகவும் பரவி வருகிறது. அது குறித்து தான் நம்ம பார்க்கலாம். ஐயப்ப சுவாமி உங்களுக்கு பிடித்த கடவுளாக இருந்தா சுவாமியே சரணமையப்பா அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வேலூருக்கு பக்கத்துல வனப்பகுதியில ஐயப்பன் சிலை கண்டெடுக்கப்பட்டு உள்ளதுங்க. சபரிமலைக்கு மாலை அணிந்து விரதம் தொடங்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்துல ஐயப்பனுடைய சிலை கிடைத்து உள்ளதால பக்தர்கள் வியந்து போய் பக்தியில மூழ்கி இருக்கிறார்கள் என்றே சொல்லலாங்க. அதாவது வேலூருக்கு பக்கத்துல ஒடுக்கத்தூர் கொட்டாவூர் கிராமத்துல தான் ஐயப்பன் கோவிலானது கட்டப்பட்டு வருதாங்க. இந்த கோவில்ல ஐயப்பனுடைய மூலவர் சிலை வைப்பதற்காக அருள்வாக்கு சொல்லக்கூடிய முதியவரிடம் கிராம மக்கள் அனைவருமே சென்று அருள்வாக்கு கேட்டிருக்காங்க. அந்த முதியவரும் பார்த்தீங்கன்னா கொட்டாவூர் கிராமத்துல இருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய ஒடுக்கத்தூர் வனச்சரகத்திற்கு உட்பட்ட கருத்தமலைக்கு செல்லுங்கள். அங்கு நடுக்காட்டுல இருக்கக்கூடிய பாறை பக்கத்துல தோண்டி பாருங்க, ஐயப்பன் சிலை கிடைக்கும் என்று அவர் பாத்தீங்கன்னா அருள் வாக்கு சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இது எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா இளைஞர்கள் பாத்தீங்கன்னா சிலர் வேடிக்கையாக முதியவரை கிண்டலடித்து சென்று விட்டனர். மேலும் அங்கு இருக்கக்கூடிய கிராமத்துல உள்ள பெரியவர்கள் பாத்தீங்கன்னா வனப்பகுதிக்குள்ள சென்று பாறைக்கு பக்கத்துல பள்ளம் தோண்டி இருந்திருக்காங்க. அப்போதுதான் அங்கு அனைவருக்குமே அதிர்ச்சியும் வியப்புமே காத்து இருந்தது அப்படின்னே சொல்லலாங்க. சுமார் மூன்று அடி ஆழத்துல ஒன்றரை அடி உயரமுள்ள ஐயப்பன் கற்சிலையானது இருந்தது. இது பற்றி தகவல் அறிந்ததுமே ஐயப்ப பக்தர்கள் ஏராளமானோர் அந்த காட்டிற்குள் திரண்டு வந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது படுத்த நிலையில இருந்த ஐயப்பன் சுவாமி சிலைக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மாலை அணிவித்தனர். பின்னர் அங்கேயே சிறப்பு பூஜையும் நடத்தியிருந்தார்கள். இதை அறிந்த வனத்துறையினர் விரைந்து வந்து ஐயப்பன் சிலையை பார்வையிட்டு விசாரணையும் மேற்கொண்டு இருந்தனர். கிராம மக்கள் வனத்துறையினரிடம் ஐயப்பனுக்கு உகந்த மாதமான கார்த்திகை முதல் நாள்ல எங்களுக்கு ஐயப்ப சுவாமி சிலையானது கிடைச்சிருக்குங்க. நாங்க ஐயப்பன் கோவில் கட்டியுள்ளோம். இச்சிலையை மூலவராக நாங்க வைத்துக் கொள்ள விரும்புகிறோம் என்று வலியுறுத்தினர். உயர் அதிகாரிகளிடம் பேசி அனுமதி பெற்று சிலையை உங்களிடமே தருகிறோம். அதுவரை காட்டுக்குள்ளேயே ஐயப்பன் சிலை இருக்கட்டும் என்று வனத்துறையினர் பார்த்தீங்கன்னா தெரிவித்து இருந்தார்கள். இதற்கு கிராம மக்களுமே ஒப்புக்கொண்டனர். காட்டுக்குள்ள கிடைத்த ஐயப்பன் சிலைக்கு கிராம மக்கள் மற்றும் மாலை அணிந்து விரதம் தொடங்கிய பக்தர்கள் வழிபாடும் பார்த்தீங்கன்னா நடத்தி வந்தார்களாம். இந்த ஒரு அதிசயமிக்க நிகழ்வு இந்த வருடம் நடக்கலைங்க. கடந்த ஒரு நாலைந்து வருடத்திற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா சரியாக சொல்லணும்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நவம்பர் இரண்டாயிரத்தி பதினெட்டு பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அதிசயமிக்க நிகழ்வானது பார்த்தீங்கன்னா நடந்து இருப்பதாக பார்த்தீங்கன்னா சொல்லப்படுதுங்க. தற்போது பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு மாலை அணிந்து சென்று கொண்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் மீண்டுமே இந்த ஒரு தகவல்களானது ரொம்பவே பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் பரவி வருகிறது என்றே சொல்லலாங்க. அதாவது ஐயப்பன் காட்டிற்குள் தான் சென்று இருந்தாரு. அதை நிரூபிக்கக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா இதே போன்ற ஒரு காட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஐயப்பனுடைய சிலை கிடைச்சிருக்கு. இது வெறும் சிலை மட்டும் கிடையாதுங்க. அந்த சிலை ரூபத்தில் ஐயப்பன் பார்த்தீங்கன்னா அங்கு நமக்கு உயிரோடு காட்சி தந்து கொண்டு இருக்காரு என்றெல்லாம் பலருமே இந்த தகவலை அறிந்து ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் பார்த்தீங்கன்னா இது போன்று பகிர்ந்து கொண்டு இருக்காங்க. மேலும் இந்த ஒரு தகவலை அறிந்து கொள்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட கருத்துக்களானது வெளிப்படுத்த தோணுது அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா பொதுவாகவே ஒவ்வொருத்தர்களுக்குமே ஒவ்வொரு விதமான கருத்துக்களும் நம்பிக்கைகளும் இருக்க கொடுங்க. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு விஷயமுமே கூட மாறுபடலாங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் ஐயப்பன் அருள் பல அருள்பவன் அப்படின்னு சொல்லலாங்க. புலியை வாகனமாக கொண்டவன் தவ கோலத்துல சபரிமலையில அமர்ந்து அருள் பாலித்து வருகின்ற அருட்கடல் அப்படின்னே சொல்லலாங்க. மகிஷி என்ற அரக்கியை வதம் செய்ய அவதரித்தவன் தான் இந்த ஐயப்பன். கேரளாவில் பந்தள மகாராஜா குழந்தை இல்லாமல் மனம் வருந்தி வந்தார். அந்த சமயத்துல தான் மகிஷி என்ற அரக்கியுமே ரிஷிகளை துன்புறுத்தி வந்தாள். அவர்களுக்கு உதவ சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர் தான் இந்த ஐயப்பன். விஷ்ணு மோகினியாக மாற சிவனுக்கும் மோகினிக்கும் விஷ்ணுவுக்கும் ஐயப்பன் பிறந்து இருந்தார். குழந்தையாக பிறந்த ஐயப்பனை மரத்திற்கு அடியில விட்டு விட்டு சென்று விட்டனர் ஹரியும் விஷ்ணுவும். தெய்வ செயல்கள் அனைத்திற்குமே ஒரு காரணம் உண்டல்லவா? பக்தி மானான பந்தள மகாராஜாவின் பிள்ளை இல்லா குறையை தீர்க்கவே பரந்தாமனும் பரம்பொருளும் குழந்தையை அங்கே விட்டு சென்றனர். மேலும் வேட்டைக்கு வந்த பந்தள மன்னன் குழந்தையுடைய அருகு அழுகுரல் கேட்டான். எங்கோ குழந்தையானது அழுகிறது என பதப்பதைத்து தேடி மரத்தடியில ஜொலிக்கக்கூடிய அந்த குழந்தையை பார்த்தீங்கன்னா ஐயப்பனை கண்டெடுத்தான். ஆண்டவா, என்னுடைய குழந்தை இல்லாத குறை தீர்க்கவே இந்த குழந்தையானது இங்கு இருக்கிறதா என மகிழ்ந்து அந்த குழந்தையை அரண்மனைக்கு கொண்டு சென்றார் அந்த அரசன். அரசியும் ரொம்பவே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி அடைந்தாள். இருவருமே இறைவனுக்கு நன்றி செலுத்தினர். குழந்தையை கண்ட அனைவருமே சொக்கி போனார்கள். ஜோதிடர்கள் இந்த குழந்தை தெய்வாம்சம் பொருந்திய குழந்தை என கூறினர். கழுத்துல மணியுடன் பிறந்ததால குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயரிட்டு பெயரிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவையுமே செய்து மணிகண்டன் அப்படிங்கிற பெயரோடு அன்போடு பார்த்தீங்கன்னா பாராட்டி சீராட்டி வளர்த்து வந்தனர். இந்த நிலையில தான் மகாராணிக்கு ஓர் ஆண் குழந்தையானது பிறந்தது. அரசனும் அரசியும் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க.
மணிகண்டன் வந்த நேரம்தான் நமக்கு குழந்தை பிறந்தது என ஆனந்தம் அடைந்தனர். ஆனால் எங்குமே நல் மனதை கெடுக்கக்கூடிய புல்லுருவிகள் இருக்குமல்லவா? ஐயப்பன் உங்களுக்கு பிறந்த மகன் அல்ல, ஆனால் அவனையே தலைப்பிள்ளை போல் சீராட்டி வளர்க்கிறீர்கள். அதனால அடுத்த மன்னனாக அவன் வரவே வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்க வேறு யாரோ எப்படி அரசனாவது என அரசியின் மனதுல நஞ்சை கலந்தனர் சிலர். இதனால அரசியும் மனம் மாறினாள். தான் வயிற்று வலியால அவதிப்படுவதாக பொய்யுரைத்தாள். அரசவை வைத்தியர புலிப்பால் குடித்தால் மட்டுமே தன்னுடைய வயிற்று வலி தீரும் என கூற வைத்தாள். ஐயப்பன் அறிய மாட்டானா உண்மையை? தாய்க்கு புலிப்பால் கொண்டு வர காடு நோக்கி புறப்பட்டான். வழியில அரக்கி மகிசி ஐயப்பனை தடுத்தாள். வில்லெடுத்தான் வில்லாளி வீரன், வதம் செய்தான் மகிசியை. அவன் அவதார மகிமையானது பூர்த்தி பெற்றது. தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். இந்திரனே புலியாக மாற மற்ற தேவர்கள் புலியாக புடைசூழ புலிமேலே ஏறி நாடு சென்றான் ஐயப்பன். புலிமேல் வந்த மணிகண்டனை கண்டு பதறிப்போனாள் அரசி. தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு புலிகளை திருப்பி அனுப்புமாறு வேண்டி நின்றாள். ஐயப்பனுமே அவ்வாறுவே செய்து அருளினார் என்று சொல்லப்படுதுங்க. மேலும் தன்னுடைய அவதார காரணம் பூர்த்தி பெற்றதால தான் சபரிமலையில தவம் இருக்க போவதாகவும் தன்னை தரிசிக்க வேண்டுமானால் அங்கு வருமாறும் கூறி சபரிமலையில பதினெட்டு படிகளுக்கு மேல தவ கோலத்துல அமர்ந்தார் அருள் தரக்கூடிய ஐயப்பன். இன்றுமே நாம ஐயப்பனை அங்கு அந்த தவ கோலத்துல காணலாங்க. ஐயப்பனுடைய இரு கால்களில் துண்டு கட்டி இருப்பதையும் நம்ம பார்க்கலாங்க. அதற்குமே ஒரு காரணமானது சொல்லப்படுதுங்க. அதாவது ஐயப்பனை காண பந்தள மகாராஜா ஒரு முறை வந்தபோது ஐயப்பன் தன்னுடைய தந்தை என்ற காரணத்தால எழ முயன்ற போது இறைவன் தனக்கு மரியாதை செய்ய எழுந்திருக்க கூடாது என்பதற்காக தன்னுடைய தோளில் போட்டியிருந்த பட்டு அங்கவஸ்திரத்தை ஐயப்பனை நோக்கி அவர் தூக்கி போட்டபோது அந்த அங்கவஸ்திரம் ஐயப்பனுடைய காலை சுற்றி கொண்டதாகவும் கூறப்படுதுங்க. உற்று நோக்கினால் ஐயப்பன் அமர்ந்த கோலத்தில இருந்து சற்றே எழுந்திருப்பது போல தோன்றும் என்றே கூறலாங்க. இனி கோவில் செல்லும் முறை பற்றியும் சன்னிதானம் திறந்து இருக்கக்கூடிய காலம் பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது மற்ற கோவில்களைப் போல சபரிமலை ஐயப்பன் கோவிலானது வருடம் முழுவதுமே திறந்து இருப்பது கிடையாதுங்க. ஒவ்வொரு மலையாள மாதத்துடைய கடைசி நாள் மாலை ஐந்து மணிக்கு கோவில் நடையானது திறக்கப்பட்டு மலையாள மாதத்தின் ஐந்தாவது நாளன்று நடையானது சாத்தப்படுங்க. அதாவது உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா ஒரு வருடத்துல கார்த்திகை மற்றும் கா மார்கழி மாதத்திலையும் அதோடு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்துடைய முதல் ஐந்து நாட்களில் மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுடைய கருவறையானது திறந்திருக்குங்க. மற்ற நாட்களில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுடைய கருவறையானது மூடப்பட்டு இருக்குங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஐயப்ப சுவாமி தவ கோலத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆண்டுதோறுமே நடைபெறக்கூடிய இந்த மண்டல பூஜை மற்றும் மகர ஜோதி பூஜைகளானது இந்த ஐயப்பன் சுவாமி கோவில்களில் ரொம்பவே விசேஷமானது. தற்போது அந்த பூஜைகள் தான் பார்த்தீங்கன்னா தற்போது நடந்து கொண்டு இருக்கிறது. அதில் தான் பார்த்தீங்கன்னா ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து கொண்டு அந்த சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கும் சென்று வந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய வீடுகளில் மாலை அணிந்த அனுபவம் ஏதாவது இருக்கா?
இப்போது இந்த வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் யாராவது மாலை அணிஞ்சு இருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் பொதுவாகவே ஐயப்பன் கோவிலுக்கு சென்று வந்தாலேயே நாம நினைச்சது எதுவாக இருந்தாலுமே உடனடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. அதனால தான் ஒவ்வொரு வருடமுமே பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு நிறைய பக்தர்கள் மாலை அணிந்து கொண்டு சென்று கொண்டே இருக்கிறார்கள். எல்லாமே அந்த ஐயப்பனுடைய மகிமையாலே. சுவாமியே சரணமையப்பா. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.